நமஸ்காரம். ஓம் மகாஷிஷர் குரு அகத்திய குருவே நமக. இப்போ நம்ம அகத்தியர் வழிபாடு என்னும் நூலில் இருந்து சிறு சிறு தொகுப்புகளாக ஒரு ஒரு தலைப்பு ஒரு ஒரு உதாரணங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்க்க போகிறது குழந்தை பருவத்தில் மரணம், அதாவது சில சின்ன பிள்ளைங்க இறந்து போயிடுறாங்க, அதை பற்றின கேள்விகள், அதை பற்றின விரிவுரைகளை ஐயன் அகத்திய ஐயா கிட்ட இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து அனுராதா அவர்கள் தான் கேட்குறாங்க. அனுராதாவின் மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த அகத்தியர் பதிலளிப்பதற்கு முன் தனது மதிப்பு மதிப்பிற்குரிய ஆசிரியர் சண்முகரிடம் அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவித்தார். அகத்திய முனிவர், உங்கள் கேள்வி என்னவென்றால் சில குழந்தைகள் பிறந்த உடனேயே ஏன் இறக்கிறார்கள்? இரண்டாவது கேள்வி, அவர்கள் விடுதலை அடைகின்றார்களா என்பதாகும். ஆரோக்கியமாக பிறக்கும் குழந்தை ஏன் இளம் வயதிலேயே இறக்கின்றது என்பதை சிந்திப்போம். குழந்தை தனது முழுமையான வாழ்க்கையை சுழற்சி சுழற்சியை நிறைவேற்றும் நோக்கத்துடன் மறுபிறவி எடுக்கின்றது. பெற்றோருக்கு குழந்தை மீது ஆசை இருந்தாலும் பெற்றோரின் தீர்க்கப்படாத கர்ம கடன்களால் அது வாழ முடியவில்லை. கடந்த கால கர்ம கடன்களை தீர்க்கவும் முந்தைய சமஸ்கார சம்ஸ்காரங்களுடன் தொடர்புடைய ஏற்படுத்தவும் மீண்டும் ஒருமுறை மறுபிறவி பெற வேண்டும் என்ற ஆத்மாவின் உள்ளார்ந்த விருப்பத்துடன் ஒரு குழந்தை உலகில் பிறக்கின்றது. சில சமயங்களில் ஒரு நபர் முந்தைய பிறப்பில் அகால மரணத்தை சந்திரு சந்தித்திருக்கலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் நபர் த தனது முழு வாழ்க்கையையும் வாழவில்லை. இதன் விளைவாக ஆன்மா முந்தைய வாழ்க்கையின் இழந்ததை ஈடு செய்ய ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் வாழ மறுபிறவி எடுக்கின்றது. மற்றொரு சாத்தியமான காரணம், குறிப்பிட்ட ஆன்மா அதன் முந்தைய இருப்பின் போது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் பிறக்க விரும்பியது மற்றும் அந்த ஆசை நிறைவேற்றப்பட்டது. ஒரு தம்பதியரின் ஒரு பெற்றோர் கடந்த கால வாழ்க்கையில் ஒரு மிருகத்தையோ அல்லது நபரையோ காயப்படுத்துவது அல்லது கொல்வது போன்ற கொடூரமான செயல்களை செய்திருந்தால் அதன் விளைவாக அவர்களின் குழந்தை முன்கூட்டியே இறந்துவிட்டால் அவர்கள் தற்காலிக நிம்மதி அல்லது குறுகிய கால மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். ஏனென்றால் குழந்தையின் மரணம் பெற்றோரின் கடந்த கால தவறுதலுக்கான தண்டனையாக கருதப்படுகின்றது. சில நேரங்களில் மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் வாழ்க்கை எவ்வளவு முக்கியம் என்பதை பெற்றோருக்கு கற்பிப்பதற்காக ஒரு குழந்தை இறக்கக்கூடும். தொடர்ந்து வரும் சோகம் பெற்றோரின் பற்றுதலை குறைக்கின்றது. இது எப்படி நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதையும் மற்ற குழந்தைகளை தங்கள் குழந்தைகளைப் போலவே நடத்துவது என்பதை பற்றியும் கற்றுக்கொள்ள உதவும். இந்த அனுபவம் தம்பதியரின் ஆன்மீக பாதையில் செல்ல உதவுகின்றது மற்றும் உண்மையான ஞானத்தை பெற அனுமதிக்கின்றது. இதில் நல்லா சொல்லியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஒரு விஷயம் வந்து கிடைக்கல அப்படின்றப்போ நம்மளோட அதோ அதோட கடவுளை சபிக்கிறது, கடவுளை கேட்குறது மட்டும்தான் நம்ம யோசிச்சிருப்போமே தவிர்த்து அவர் என்றைக்குமே நிலையான தன்மையாக தான் இருக்கிறாரு. கடவுளுங்கிறவங்க வந்து என்றைக்குமே பாகுபாடு காட்டலை. நம்ம செஞ்சதுக்கு நம்ம அனுபவிக்கிறோம், அவ்வளோதானே ஒழிய, இங்கே அழகாக சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கே குழந்தை இறந்து போச்சு அப்படின்றப்போ நம்மளோட கர்மத்தினால நம்ம அனுபவிக்கணும் இந்த விஷயங்களை அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, எல்லா குழந்தைங்களும் தன்னோட குழந்தை அப்படின்னு நடத்துகிறதாகவும் நேர்மையாக அடுத்து வழி நடத்துவோம்ல. நம்மளுக்கு ஒரு செயல் நடந்து வந்துடுச்சு, அடுத்து வந்து இப்படி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நம்ம நெறிப்பாடோட தர்மத்தோட நடக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வழிவகு வகுக்கும். அதை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம நடக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, நீங்கள் அடையாளம் காணக்கூடிய சில உதாரணங்களை உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். உங்களுக்கு அறிமுகமானவர்களில் ஒருவருக்கு ஒன்பது வயது குழந்தை பல குறைபாடுகளுடன் உள்ளது. இருப்பினும் அவர்கள் ஒரு பக்தியுள்ள தம்பதியினரால் பராமரிக்கப்படுகிறார்கள். குழந்தையின் எதிர்காலம் குறித்து நாம் யூகிப்பது ஏற்புடையதல்ல. இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில் தம்பதியினர் பொறுமையை காட்டுகிறார்கள், அன்பான கவனிப்பை வழங்குகிறார்கள். மேலும் குழந்தையின் நல்வாழ்வுக்காக தனிப்பட்ட தியாகங்களை செய்கிறார்கள். குழந்தை உயிருடன் இருந்தாலும் ஆரோக்கியமான குழந்தை வழக்கமான வரையறைக்கு அவை பொருந்தாது. நெருங்கிய குடும்ப உறவினரின் குழந்தை சிறப்பு திறன்களுடன் பிறந்து இளம் வயதிலேயே பரிதாபமாக பரிதாபமாக உயிரிழந்தது. குழந்தை ஆன்மீக ரீதியில் மேம்பட்ட ஆன்மா என்று நம்பப்படுகின்றது. அதன் வாழ்க்கை சுழற்சியை நிறைவேற்றுவதற்காக அந்த குடும்பத்திற்கு அனுப்பப்பட்டது. அகால மரணம் அடையும் குழந்தை விடுதலை பெறுவது சாத்தியமா அப்படின்ற கேள்வி அனுராதா அவர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதில் மிகவும் நே நேரடியானது. அவர்களின் வளர்ச்சியடையாத மனம் மற்றும் ஆன்மீக நடைமுறைகளை புரிந்து கொள்ள இயலாமையை காரணமாக அவர்கள் மறுபிறவி எடுப்பார்கள். இந்த செயல்முறை ஆன்மா தீர்க்கப்படாத பொறுப்புகளை நிறைவேற்ற அனுமதிக்கிறது மற்றும் இறுதியில் எதிர்கால வாழ்வில் விடுதலையை அடைய அனுமதிக்கின்றது. இதில் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. விபத்துகள் அல்லது கொலைகளால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மீண்டும் பிறந்து அவர்களின் முழு ஆயுட்கால வா வாழ்வை வாழ வாய்ப்பு உள்ளதா? மகாமுனிவர் அகத்தியர் கூறுறாங்க. ஒரு குழந்தையின் வயது அவர்கள் பிறப்பதற்கு முன்பே தீர்மானிக்கப்படுகின்றது. ஒருவர் தனது வாழ்க்கையை வாழ்ந்து இயற்கையான காரணங்களால் இறந்தால் அவரது ஆயுட்காலம் இயற்கையாக இயற்கையாகவே முடிவுக்கு வரும். ஒரு நபரின் ஆயுட்காலத்தை விதி தீர்மானிக்கின்றது என்ற நம்பிக்கையில் இருந்த போதிலும், ஒரு நபர் தனது சொந்த செயல்களால் அல்லது பிறரின் செயல்களால் தனது வாழ்க்கையை முன்கூட்டியே முடித்துக்கொள்ளும் திறனை கொண்டுள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் பிறந்த அனைத்து குழந்தைகளின் வாழ்க்கையும் ஒரு நபர் முடிவுக்கு கொண்டு வர விரும்பும் ஒரு காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். கோட்பாட்டில் விதியை சவால் செய்யும் மனிதகுலத்தின் திறனை நிரூபிக்கும் வகையில் ஒரே நாளில் இந்த பணியை அவர்கள் நிறைவேற்ற முடியும். ஆயினும் கூட விதியை சீர்குலைக்கும் நபர்கள் தவிர்க்க முடியாமல் கர்ம விளை விளைவுகளின் வடிவத்தில் விளைவுகளை சந்திப்பார்கள். கொலை செய்யப்பட்ட ஆன்மாவின் கதி என்ன என்பதுதான் நமக்கு அடுத்த கேள்வி. இறந்த நபரின் மனதுடன் இணைந்திருக்கும் ஆன்மா மறுபிறவிக்கான மற்றொரு வாய்ப்பை பெறுவதற்கு முன் காத்திருப்பது இயற்கையானது. எண்பது வயது வரை வாழ வேண்டிய இருபது வயது இளைஞரை யாரோ ஒருவர் முன்கூட்டியே கொலை செய்யும் ஒரு காட்சியை கருத்தில் கொள்வோம். இந்த வழக்கில் கொல்லப்பட்ட நபரின் வாழ்க்கை சுழற்சியில் இன்னும் அறுபது ஆண்டுகள் மீதமுள்ளன. இதன் விளைவாக இறந்தவரின் ஆவி இந்த அறுபது ஆண்டு காலம் முழுவதையும் இடைநீக்க நிலையில் கழிக்க வேண்டும். இந்த நேரத்தில்தான் கொல்லப்பட்ட நபரின் ஆவி தனது வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்த நபருக்கு எதிராக பழிவாங்கும் வாய்ப்பை காண்கின்றது. ஒரு வகை ஆவிகள் இந்த குழுவைச் சேர்ந்தவை. மற்றொரு வகை ஆவிகள் தாங்கள் செய்த பெரும் குற்றங்களை அறியாமல் நீண்ட கால துன்பங்களை தாங்கும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் இந்த இடைநீக்கம் ஒரு தண்டனையாகும். இங்கே மேலே சொன்ன விஷயங்கள் பற்றி கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு நல்ல அறிவை பெறலை, அதாவது குறைபாடோடு இருக்குது அப்படின்னா அதோட கர்மங்கள், எதிர்மறையான கர்மங்கள் அது சுமந்திருக்கும். அதனால இப்பிறவி அது அப்படி இருக்குது. ஆனால் தன்னோட மனதால் அந்த குழந்தை வந்து எந்த விதமான துன்பங்களையும் செய்யாது. குறைபாட்டோடு இருக்கிற குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு யாரையும் கெடுக்கணும், யாரையும் அடிக்கணும், அழிக்கணும் அப்படின்ற தீய எண்ணங்கள் மனதால் அது செய்யாது. மேலும் தான் செஞ்ச பாவங்களுக்கு அது இப்படி இருக்கலாம் இந்த பிறவியில். ஆனால் இனி அடுத்த பிறவி அது எடுக்கும்போது நல்முறைகளை வள வாழ்கிறதுக்கான வழிமுறைகளை அது இந்த பிறவியை எடுத்துக்கலாம். ஐ மீன் இந்த பிறவியை அது எடுத்துக்கும். அதுவும் நல்ல மேம்பட்ட ஒரு தம்பதியருக்கு, அதுதான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு பக்தி உள்ள தம்பதியினரால் பராமரிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா அந்த குழந்தை, குறைபாடு உள்ள குழந்தை வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல வீட்டில் வந்து நம் அதாவது நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம், தர்மத்தோடு நலி நடக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கும் போது அதால் இன்னும் வந்து தன்னோட க அடுத்த ஜென்மங்களை வந்து இன்னும் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு ஒரு பாதையாக இருக்கும். இன்னும் இன்னொரு உதாரணம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னொரு சில ஒரு சில ஆத்மா என்ன பண்ணுன்னா, இது மாதிரி ஒரு குறைபாடு உள்ள ஒரு ஆத்மா வந்து அடுத்த ஒரு தம்பதியருக்கு பிறக்க நேரிடும். நேரிடுச்சுன்னா அவங்களோட கர்மங்களை கழிக்கிறதுக்காக அடுத்து அது விடுபட்டுரும். அதை தான் சொல்லியிருந்தாங்க. குழந்தை ஆன்மீக ரீதியில் மேம்பட்ட ஆன்மா என்று நம்பப்படுகின்றது. அதன் வாழ்க்கை சுழற்சியை நிறைவேற்றுவதற்காக அந்த குடும்பத்திற்கு அனுப்பப்பட்டது. இப்படி கூட இருக்கலாம். வந்து ஒன்று மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன், எந்த சுச்சுவேஷன்லையும் யாரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரியாது, நம்மளால் சொல்லவே முடியலை. இதிலேருந்து நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து அனுபவிக்கும் போது பார்த்தா முழுசாக நீ வந்து தப்பு பண்ணியிருப்ப அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியலல்ல. நான் அதை தான் கற்றுக்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக தப்பு பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதனால நீ அனுபவிக்கிற அப்படின்னு நம்மளை சொல்லுவாங்க. சில பேரில் நம்ம பார்த்துருப்போம், நல்லா சாமி கும்பிடுவாங்க, சாமி பேரில் நம்மளை பயமுறுத்துவாங்க. நீங்கள் வந்து இப்படி பண்ணனா நீ இப்படி ஆயிடுவ, இப்படி ஆயிடுவ, உனக்கு இப்படி நடக்க போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்லை நம்ம கஷ்டப்படும் போது உன் தலையெழுத்து இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி நம்மளோட க கர்மங்கள் தான் எல்லாமே, நம்ம செஞ்ச விஷயங்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம அதை இதுதான் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்ல விரும்புகிறேன். இங்கே நான் சொன்ன ரெண்டு எது இங்கே ஐயன் சொல்லியிருக்கிற ரெண்டு எது எடுத்துக்காட்டும் அப்படி தான். மொத இதில் வந்து அந்த குழந்தைக்கு தன்னோட நல்ல ஒரு அப்பா அம்மா, நல்ல ஒரு பயபக்தியோட ஒரு அப்பா அம்மா கிடச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இந்த பிறவி, அதாவது அவங்களோட செஞ்ச கர்மங்களுக்கு அப்படி பிறந்திருக்காங்க அந்த குழந்த. ஆனால் நல்ல அப்பா அம்மா கிடச்சி அவங்கள நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களோட இறுதி எ எவ்வளோ காலம் வாழ்கிறாங்களோ அது வரைக்கும் வாழ்ந்து முடிச்சிடுவாங்க. அடுத்த பிறவி அடுத்த ஒரு நல்ல சுகத்தை அனுபவிப்பாங்க. ஏன்னா தர்மங்கள் இல்லைன்னா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது. ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் வந்து இதெல்லாம் சும்மா சொல்லலை. கோயில்கள், குளங்கள், அந்த ச அதெல்லாம் வந்து உண்மைதான். ஆனால் என்னன்னே தெரியாமல் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறது வந்து அது முழுமை பெறாதுன்னு நான் நம்புகிறேன். அப்போ போது அந்த குழந்தை அடுத்த பிறவி வந்து நல்ல ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வழிவகுக்கும் அப்படின்னு நான் நம்பிக்கிறேன். அடுத்த உதாரணத்துலேயும் அழகாக சொல்லியிருந்தாங்க. தன்னோட குழந்தை பிறந்து இறந்த உடனேயே, அதாவது ஒரு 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 தம்பதிகளுக்கு ஒரு குழந்த இருக்குது, பிறந்து இறந்துருச்சு. நீ பண்ண கெட்ட கர்மா தான் உன்னோட குழந்த போயிடுச்சு பாரு அப்படி இப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல. ஆனால் அப்படி இல்லை. அங்கே என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பாருங்களேன். இதில் அந்த குழந்தை தான் மேம்பட்ட ஆன்மா என்று நம்பப்படுகின்றது. அதன் வாழ்க்கை சுழற்சியை நிறைவேற்றுவதற்காக அந்த குடும்பத்திற்கு அனுப்பப்பட்டது. ஆனால் குழந்தை இறக்கணும், ஆனால் அதோட தாக்கங்கள் உடும் குடும்பத்தில் இருக்கும், அப்படிதானே? அதுக்கும் மேலே இன்னொரு உதாரணம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இதை முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் அதை சொல்கிறேன். அப்போது இந்த குழந்தையோட அவங்களோட அவங்களோட சுழற்சி வந்து முடிவு பெறணும் அப்படின்னு இருக்கும்போது அவங்க அந்த அந்த ஆத்மா அந்த பூமியில் இந்த தாய் தந்தையருக்கு பிறக்கணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்படி நம்ம ஒரு வேளை இறந்து விட்டால் அந்த தம்பதியர்கள் எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு மேலே ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. அவர்கள் அதாவது அவங்களோட தற்காலிக நிம்மதி அல்லது குறுகிய கால மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். ஏனென்றால் குழந்தையின் மரணம் பெற்றோரின் கடந்த கால தவறுகளுக்கான தண்டனையாக கருதப்படுகின்றது. இதுவும் ரொம்ப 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 அற்புதமாக இருக்குது. நம்ம இதை படிக்கும் போது நம்மளோட எண்ணங்கள் வந்து விரிவடையும். ரொம்ப குறுகிய மனப்பானமோ பான்மையோடு இருக்க மாட்டோம்னு நான் நம்புகிறேன். எனக்கு இது ரொம்ப அறிவு கொடுக்குது. அதாவது இப்போ நம்ம குழந்த இறந்துட்டோன்னா அதோட தாக்கங்கள் அந்த குழந்தைகளுக்கு இரு அந்த பெற்றோர்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த பெற்றோர்கள் அதன் பிறகு இருக்கிற குழந்தையெல்லாம் தான் குழந்தையா பாவிச்சு, ஒரு நம்ம தப்பு பண்ணதுனால தான் நம்ம குழந்தை போயிடுச்சு, இனிமேல் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ற செயலுக்கு வருவாங்கள்ல, அப்படி ஒரு வ வழி வகுக்குது. அப்போம்போது அவங்க அறத்தை அறத்தை பின்பற்றுவாங்க, நல்லபடியாக வாழ்க்கையை கடப்பாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் வந்து இன்னும் நிறைய நிறைய உதாரணங்களை நம்ம வரும் இதில் பார்க்கலாம். நமஸ்காரம். இன்றைய நாள் இனிய நாள்.